வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் Colombo ல தெஹிவளையில் நிற்கிறோம். தெஹிவளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகக்காட்சி சாலைக்கு தான் நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து உள்ளே வந்து நாங்கள் இப்போ போக போகிறோம். இங்கே வந்து உள்ள நிறைய மிருகங்கள் மற்ற பறவைகள் இனங்களை பற்றி தான் நாங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள்.
இதான் உள்ளே போகிறதுக்கான நுழைவாயில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், உள்ளே வந்தோடனே முதல் வந்து இது ஒரு நாரை இனத்தை சேர்ந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ வந்து பார்க்க போகிற பகுதி வந்து கலிஃபோர்னியா கடல் சிங்கம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கலிஃபோர்னியா கடல் சிங்கத்துக்கு வந்து உணவூட்டல் நேரம் வந்து கிட்டத்தட்ட நாலு மணி. பாருங்கள், இதுதான் கலிஃபோர்னியா கடல் சிங்கம். நாலு மணிக்கு வந்துட்டு வந்தோம்னு சொன்னால் இதுக்கு வந்து சாப்பாடு தீட்டுவாங்க. தீ தீர்த்தேக்க வந்து அதுக்குரிய சாகசங்களை வந்து செய்து காட்டுவாங்க.
அடுத்த பகுதிக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து ஒரு குகை மாற ஒரு அமைப்பை ஒன்று செய்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு தொட்டி வடிவமைப்பு மாதிரி ஒன்றை செய்து வச்சுருக்கிறாங்க. இப்போ அதில் வந்து ஒவ்வொரு மீன் வகைகளை வந்து வளர்ப்பு மீன்களை வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பாருங்கள், இது ஒரு வளர்ப்பு மீன். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் வந்து வளர்ப்பு மீன் வந்து நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் வந்து வீட்டில் வளர்க்குற மீனை விட வேறு வேறு நிறைய வகைகளை வந்து இங்கே வந்து வச்சுருக்கிறாங்க.
இதில் நிறைய மீன் மீன் வகையில் வந்து போட்டிருக்கு. அந்த மீன் இனங்கள் தான் இதில் வந்து வளர்க்கப்படுது. இந்த பகுதியிலையும் வந்து நிறைய மீன்கள் வந்து இருக்குது. போக போகிற பகுதி வந்து மியூசியம் நூதன சாலைக்கு தான் அடுத்த பகுதிக்கு வந்து போக போகிறோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா யூஸ் பண்ண இயலாது. அப்போ அதால் வந்து மியூசியத்துக்குள்ளே இருக்கிற பகுதிகள் வந்து நாங்கள் வந்து எடுக்க முடியாமல் போயிட்டு, ஆனால் அதில் வந்து நிறைய பகுதிகளை வந்து உள்ளுக்க வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். பார்த்து கொண்டிருக்கிறது வந்து இது வந்து தீக்கோழி இனம்.
தீக்கோழியை பாருங்கள், அதில் முட்டையும் வந்து அதில் போட்டிருக்குது பாருங்கள். மூன்று முட்டைக்கிட்ட இருக்குது. கேசவரி, இந்த இனம் வந்து கேசவரி.
இப்போ வந்திருக்கிற பகுதி வந்து என்னென்னு சொன்னால் பறவைகள் சம்பந்தமான பகுதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் போட்டு பாருங்கள், சாம்பல் கிளி, சாம்பல் மோதிர கழுத்து கிளின்னு சொல்லி நிறைய பறவை இனங்கள் வந்து இதில் இருக்குது. இந்த நெட்டுக்குள்ள இருக்கிற வழியால் வடிவாக தெரியல. இது ஃபுல்லாகவே இதில் இருக்கிற ஃபுல்லாகவே பறவைகள் சம்மந்தமாக தான் இதில் ஒவ்வொரு கூட்டுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. இது நார்மலாக இருக்கிற அங்கட இலங்கையிலே இருக்கிற கிளி இனங்கள் தான் இதுக்குள்ளே இருக்குது.
இப்போ பார்க்குற இந்த கிளி இனம் வந்து பஞ்சவர்ண கிளி. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறத்தில் இருக்குது பாருங்கள், எவ்வளவு வடிவாக இருக்குன்னு சொல்லி. இது வந்து என்னென்னு சொன்னால் கருப்பு எண்ணம். இப்போ வந்து நாங்கள் அடுத்த போகிற பகுதி வந்து வெளிநாட்டு பறவைகள் இருக்கிற ஒரு பூங்காவுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். உள்ளுக்குள்ள என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுவும் ஒரு பறவை இனம் தான் பாருங்க. கிளியிலேயே ஒரு வெள்ளை கிளி இனம் தான் இந்த கிளி இனம். ஒரு நீர்வீழ்ச்சி விழுகிற பகுதி மாதிரி இதில் வந்து செட் பண்ணியிருக்காங்க.
பறவை இனங்களை தான் இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மயில். இந்த பகுதி ஃபுல்லாகவே உள்ளூர் பறவைகள், உள்ளூர் இனங்கள் வந்து இதுக்குள்ள இருக்குது. மேலே ஃபுல்லாகவே நெட் அடைச்சிருக்கு. அப்போ பறவைகள் வந்து வெளியில் போக இயலாது. பல நேரம் வந்து நாங்கள் பார்த்தது வந்து பறவைகள். இந்த பறவைகளுக்கு பிறகு இப்போ பார்க்க போகிறது வந்து அனிமல். இனி வர்றது எல்லாமே அனிமல் சம்மந்தப்பட்ட பகுதிகள். வாங்க தொடர்ந்து பார்ப்போம். இந்த விலங்கு வந்து முள்ளம்பன்றி இனம். பாருங்க, சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கு.
இனி வந்து பார்க்க போகிறது வந்து ஆபத்தை விளைவிக்கும் மிருகங்களை தான் இனி அடுத்த பகுதி வந்து பார்க்க இருக்கிறோம்.
பாருங்க, இதுலேயும் ஒரு மிருகம் இருக்குது பாருங்க, அந்த ரவுண்டாக இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது.
யானை யானை குளிச்சு கொண்டிருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க.
இப்போ வந்திருக்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மானினங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயினாக வந்து புள்ளி மாநிலம், மற்ற வேறு வேறு ஒவ்வொரு வகையான மான் இனங்களும் வந்து இங்கே வந்து நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாகவே மான் மானாக தான் இருக்குது, மான் இனங்களாக தான் இருக்குது.
இந்த பகுதி வந்து சிறுவர்களுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சிறுவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து தமது விளையாட்டுகளை வந்து மேற்கொள்ளலாம்.
இப்போ பார்க்க போகிறது வந்து கேசவரி என்று சொல்லி ஒரு இனம் பாருங்கள். இது வந்து எங்களோட ஊரில் இருக்கிற அந்த கோழி இனம் இருக்குது தானே, அப்படி அதே மாதிரி தான் இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது.
ஆந்தை, இந்த இனம் வந்து சாம்பல் கங்காரு இனம்.
காட்டுப்பன்றி மிருகம் தான் இது, காட்டுப்பன்றி.
இப்போ பாருங்கள், நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஒரு முக்கியமான மிருகத்தை பார்க்குறதுக்கு. இது என்னன்னு சொன்னால் ஒட்டகச்சிவிங்கி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ உயரம்னு பாருங்கள். இப்போ எங்களை மாதிரி ஒரு ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு உயரம் இருக்கிறதா இருக்கும். பாருங்கள், அது கிட்ட வருது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆள் வந்து சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
நானும் கொடுக்கவா?
சிங்கத்தை பாருங்க, படுத்திருக்கு. ரெண்டு சிங்கம் இருக்கு, ரெண்டுமே படுத்திருக்குது, நித்திர உள்ளது. முதலே பாருங்க, தண்ணிக்குள்ள படுத்திருக்கு, பேசாம நிக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பாம்பினங்களை தான் இங்கே வந்து வச்சிருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு அந்த மிகப்பெரிய பாம்பு.
இது வந்து பச்சை அனகொண்டா.
கருங்கோழி.
இது ஒரு கோழி இனம், கருங்கோழின்னு சொல்லுவாங்க.
கொண்டைக்கோழி.
அருவி பாயிற மாதிரி செட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க, இவ்வளோ வடிவா இருக்கு. ரொம்ப டேஞ்சரான மிருகம் இது. ரெண்டு புலி நிக்குது.